Welcome to Sabari vlogs. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, குலசை தசரா வரப்போகுதுங்க. தசரானால என்ன, காளி வேஷம், சின்ன சின்ன வேஷங்கள்லாம் இட்டு ஊர் ஊராக சுற்றி காணிக்கை பிடிச்சி நம்ம குலசைக்கு போவோம். ஆனால் அந்த வேட பொருட்கள்லாம் நம்ம எங்கே தயாரிக்காங்க, அது என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? இன்னைக்கு நம்ம அந்த தயாரிக்கிற இடத்துக்கு தான் போக போகிறோம். வாங்க. வேடம்லாம் செய்த இடம் இதான். நம்ம தசரா வேடம்னு நம்ம சடை எல்லா பொருளுமே இங்கே தான் செஞ்சிட்ருக்காங்க. நம்ம அந்த இடத்துக்கு தான் இப்போ வந்திருக்கோம். அது மட்டும் இல்லை, இந்த தாடகைன்னு சொல்லுவாங்க, அதுக்கான ஆட்டு கொம்பெல்லாம் அவங்களே ரெடி பண்ணிடுறாங்க. இப்போ அதெல்லாம் என்னென்னு பார்க்க போகிறோம், வாங்க பாருங்கள். இதான் நம்ம அந்த இடம். அவங்க ஒவ்வொரு சின்ன சின்ன சிரிப்பும், அவங்க முகத்தில் ஒரு சின்ன சின்ன சிரிப்பு கூட அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் கேப்சர் பண்ணுவோம் பாருங்கள்.
இது மட்டும் இல்லை, தாடகை வேஷத்துக்கான ஆட்டு கொம்பெல்லாம் செய்கிறாங்க. அது எப்படின்னு பாருங்கள்.
ஆமா.
பசங்க பசங்க சிவா அது எப்படி புடிசி. ஏம்மா கூத்துரா கூடுதல் பண்டிசு இல்லை ஜட முறுக்கு வச்சுட்டு
அக்கா, எத்தனை வருஷமாக்கா இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் தலைமுறை தலைமுறையாக செய்கிறோங்க.
சரிக்கா சரிக்கா, சரி சரி சரி. இந்த சடை அதெல்லாம் என்ன ரேட்டில் கொடுக்கீங்க?
இந்த கடை 90 ரூபா, பிச்சைக்கு கடை 120 ரூபா.
ஆ சரிக்கா, சரி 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 சரி.
நிறைய லேடிஸு 2500 ரூவா சொல்லுவோம். ஆனால் குறைச்சி கொடுப்போம். 2200, 2300 ரூவா கொடுப்போம்.
சரிக்கா, சரி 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 சரி.
அரக்கு டப்பா 1000 ரூபா, இருக்கு 500.
ஆ சரிக்கா. ஆ
நிறைய சிவன் டப்பா மற்ற எல்லாமே ரெடி பண்ணுவோம்.
ம் சரிக்கா, சரி சரி சரி.
குறைச்சி டப்பாலாம் 500 ரூபா தான்.
சரிக்கா, சரி சரிக்கா. இந்த குலசை தசரா முடிஞ்சதுக்கப்புறம் தசரா டைம் வரைக்கும் இந்த வேலை இருக்கும். தசரா முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க?
அது நாங்கள் கூப்பிட்ட வேலைக்கு கூலி வேலைக்கு போவோம்.
சரிக்கா, சரி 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 சரி.
கூப்பிட்ட வேலைக்கு போவோம். நாங்கள் ஆடி மாதத்துல இருந்து 120 நாள் 130 நாள் இப்படி முன்னாடி மாலை போட்டு இந்த வேலையை அம்மாக்காண்டி நாங்கள் செய்கிறோம்.
சரிக்கா, சரி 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 சரி.
தசராவுக்கு அம்மா
இதெல்லாம் செய்யும்போது எப்படி மாலை போட்டு விரதம் தான் செய்வீங்களா இல்லை?
நாங்கள் வந்து தசராவுக்கு மாலை போட்டால் தான் இந்த வேலையை செய்வோம்.
சரிக்கா, சரி சரி சரி.
இல்லைன்னா இந்த வேலையை நாங்கள் செய்ய மாட்டோம்.
ஓகேக்கா ஓகேக்கா ஓகேக்கா.
இந்த வேலையை வந்து அந்த சுத்தமாக இருந்தால் தான் இந்த வேலையை செய்வோம். இல்லைன்னா நாங்கள்
சரிக்கா, நம்மளும் சேனலை பார்த்துட்டு யாரும் வந்தால் ரேட்டு கம்மி பண்ணி கொடுப்பீங்களா?
இந்த சேனலை பார்த்து யார் வந்தாலும் சரி, எங்கள் பேர், எங்கள் வீட்டுக்காரர் பேர் எசைக்கப்பன்.
ஆ ஆ சரிக்கா சரிக்கா.
அதனால் இந்த பேர் சொன்னால் நாங்கள் என்ன விலைக்குனாலும் கொடுக்க போகிறோம். ஆனால் ஆண்டாள் கொண்டை அவங்க என்ன இது கேட்காங்களோ மாடலு இதெல்லாம் தயார் பண்ணுறது நாங்கள் தான்.
ஆ சரிக்கா. ம் சரிக்கா
ஆனால் எங்கள் செல் நம்பரு 97 51 42 60, 97 51 42 62 70.
சரிக்கா. நம்ம சேனலை பார்த்துட்டு கண்டிப்பாக வருவாங்க, வந்தால் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுங்க.
எங்கள் சேனலை பார்த்து யார் வந்தாலும் சரி நாங்கள் குறையாக கொடுக்க போகிறோம்.
ஆ சரிக்கா.
ஆனால் எங்கள் செல் நம்பரு இந்த இருக்குது இதான்.
ஆ, காட்டுங்க.
அதனால் இதுக்கு எடுத்துக்கிங்களா?
ஆ.
இதுக்கு அவங்க எந்த சேனல்லேருந்து எடுத்தாங்களோ அவங்களுக்கு நல்லா லைக் போடுங்க. அவங்க அவங்க குறையாத வாங்கப்படும்னு சொல்லி எல்லா இடத்துலையும் தேடி வந்து அதிகமாக கொடுக்காங்கன்னு சொல்லி எங்ககிட்ட தேடி வந்திருக்காங்க. அவங்க தயவுசெய்து இந்த சேனல் எடுத்திருக்காங்க, அவங்களுக்கு லைக் போடுங்க.